அடுத்தது மீனராசி. மீனராசிக்கு நேற்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான இந்த எழுபத்தைந்து நாட்களுக்கு ஒரு மினி குரு பயிற்சி நடந்திருக்கு. கடகத்திற்கு மாறி இருக்கிறது. மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்து குரு உச்சம் பெறுகிறது. இதன் பலாபலன்கள் மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ரிலீஃப் தான். காரணம் என்னன்னாக்கா நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு வந்திருக்கு. ஐந்தாம் இடம் என்பது பதவி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சொல்லுகின்ற ஒரு இடமாக இருப்பதால் இதுவரையில் வேலை கிடைக்காமல் தாமதப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அதற்கான அரசாணையை அல்லது வேலை உத்தரவை, தனியார் கம்பெனி இருந்தால் அந்த உத்தரவை வாங்குவதற்கான ஒரு பொன்னான காலம் இது. நீங்கள் எல்லாம் முயற்சி பண்ணி வச்சுருப்பீங்க, அவ்வளோ வரலையே வரலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க மே மாதத்துலேருந்து தடையாக இருக்கேன்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கோ நாளைக்கோ அந்த ஆர்டர் வீட்டுக்கு வரலாம். அப்போ ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சொத்துக்களை சொல்கின்ற இடம். அப்போ பூர்வ புண்ணிய சொத்துக்களில், பூர்வீக சொத்துக்களில் உங்களுடைய பாட்டன் பூட்டி இவர்களுடைய சொத்துக்களிலிருந்து ஏதேனும் உங்களுக்கு பங்குகள் வர வேண்டி இருந்தால் இந்த எழுபத்தைந்து நாட்களில் உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா ஐந்தாம் இடம் குரு உச்சமடைகின்ற, அதுவும் உங்கள் ராசி அதிபதி வேற அவரு, அவர் போய் ஐந்தாம் இடத்தில் உச்சம் வரும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு பெரிய பல்க் அமௌண்ட்டு உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே போல் இதுவரையிலும் சந்தான பிராப்தி, அதாவது வம்ச விருத்தி என்று சொல்லக்கூடிய குழந்தை பேறு தாமதப்பட்டு கொண்டிருக்கின்ற மீனராசி நேயர்களுக்கு ஐந்தில் குரு உச்சம் பெறும்போது அவரவர்கள் வயதுக்கு தகுந்தாற் போல ஒன்றா சந்தான பாக்கியம் பிள்ளை பிறக்கும், அல்லது உங்கள் பிள்ளைக்கு பிள்ளை பிறக்கும், வம்ச விருத்தி, உங்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பிறந்து அதன் மூலமாக உங்கள் வம்சங்கள் தழைக்க வாய்ப்பு. ஏன்னா குரு வந்து புத்திரகாரகன், தனகாரகன், அவர் வாக்குக்கான காரகன். அதனால வாக்கினால் தொழில் செய்வோர், வாக்கினால் வருமானம் பெறுவோருக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நேரம் ஐந்தாம் இடம். எனவே உங்களுடைய பதவி, உங்களுடைய புத்திர சந்தானம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலவை. இந்த எழுபத்தி ஐந்து நாட்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா மீனராசிக்கு அதிபதி குரு, அவரு போய் அஞ்சுல உச்சம் பெறும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு இன்றிலிருந்து. இந்த எழுபத்தைந்து நாட்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் பூர்வீக சொத்துக்களில் உள்ள அந்த வில்லங்கங்களை சரி செய்து கொள்ளலாம். அல்லது உங்களுடைய இதுவரைக்கும் எதுவும் பிரச்சனைகள், குழந்தை பெற பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி பண்ணிங்க, அதை மருத்துவ ஆலோசனை பெற்று சரி செய்து கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்களுடைய எதிர்காலத்தை வளமாக்கி கொள்ள வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.